பட் இந்த இடத்துக்கு யாரும் அதிகமாக வரமாட்டாங்க போல இருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சிலந்தி வலையை தான் கட்டி வச்சுருக்குங்க. முகம்லாம் பாருங்கள், மொத்தம் சிலந்தி வலை தான். இந்த இடத்துக்கு யாரும் அதிகமாக வரமாட்டாங்க போல இருக்கு. நம்ம தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். சரி வாங்க, இந்த பக்கம் தான் போக போகிறோம். அப்படியே ஏறி ஏறி மேலே போய் பார்க்கலாம். பட்டு வெள்ளைக்காரன் செஞ்சு வச்ச கல்வெட்டுலாம் நிறையா இருக்குங்க. வாங்க நான் காட்டுறேன். பிரம்மாண்டமான பாறையெல்லாம் இருக்குது. வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம் எல்லாம். சரி வாங்க அப்படியே ஏறிப்போம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே சிலந்தி வலை தாங்க கட்டி வச்சிருக்கு. யாருன்னா வந்தாங்களா இல்லைன்னு தெரியல கூட தெரிலங்க இந்த பக்கம். ஸோ நான் சொன்னேன் இல்லைங்க, அந்த பிரம்மாண்டமான பாறை இதுதாங்க அந்த பாறை. ஏங்க அங்கெல்லாம் வந்துருக்குங்க. மாடு காலடிவே இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக மாடு கா மாடு காலடி தான் இருக்குது. பட் இங்கே வந்து மேய்ஞ்சிட்டு வந்து மாடுங்க வந்து தண்ணி குடிக்க வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, பிரம்மாண்டமாக தெரியுது. இங்கே பாருங்க, வாவ்! இதில் என்ன பிரம்மாண்டம்னா